இப்படி வீச்சிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட சொல்லாம போயிட்டேனா? சாரிடி, என் செல்லம் இல்ல, ஏன் இப்படி வீச்சத்துல பாக்குற?
பேசாதீங்க. நான் தூங்கிட்டு இருந்தா சொல்லாம போவீங்களா? அது எப்படி? ஏங்க ஒரு வார்த்தை என்னை எழுப்பி சொல்லிருக்கலாம்ல. ஏன் என்னை கூப்பிட்டு இருந்தா நானும் வந்திருப்போம்ல. எனக்கும் அத்தையும் மாமாவையும் பார்க்கணும்னு தோணாதா? சரியான நாள் தான். என்கிட்ட பேசாதீங்க, நான் கோவமா இருக்கேன்.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றது ஆவலே.
நீ திரும்பி நிக்கிறதுலே தெரியுது. ஏய் என் செல்லம் இல்ல, பேசுமா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ். அத்தாண்ட பேசாம என்னடி, ஏன்டி கோவம்?
ஒன்றும் பேச வேண்டாம். இன்னைக்கு பூரா உங்களுக்கு இதான் பனிஷ்மெண்ட். பேசவே மாட்டேன், போங்க. நான் எவ்வளோ நேரம் உங்களை காணும்னு தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? சரியான நாள் தான்.
இல்ல குட்டிலா பேசுமா ப்ளீஸ்மா.
கிடையாது, ப்ளீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்கிட்ட பேசாதீங்க, நான் கோவமா இருக்கேன்.
கோவத்துலயும் என் செல்லம் அழகா தான் இருக்க. ஏய் இங்க பாருடி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இங்க பாரேன், என்ன பக்கம் திரும்படி ப்ளீஸ். என்னடி திரும்ப நான் அங்க போய் நிக்கிற? அதுவும் இல்லாம கோவமா இருக்கன்னு இப்ப சிரிச்சுக்கிட்டு நிக்கிற. கோவம் நான் எங்க போச்சு?
போச்சு போச்சு, உப்பு சப்பு இல்லாம. சரி என்னன்னு சொல்லுங்க. ஏதோ சொல்றேன்னு சொன்னீங்க.
ஓ, அதுக்காக தான் கோவம் இல்லாம போச்சா? அடிப்பாவி, அம்மா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
என்னங்க சொல்றீங்க? என்னை கூட்டிட்டு வர சொன்னாங்களா?
ஆமா, உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அதை வந்து ஒன்று முதல்ல சொல்ல வேண்டியதானே. ஏங்க நானும் வரேங்க, எனக்கும் அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. நேற்று என்னெல்லாம் நடந்து போச்சு தெரியுமா? நீங்கள் இப்போ சாட்டி போயிட்டீங்க. எங்கள் அம்மா வர சொல்லியிருந்தேன் ருக்கு கிட்ட பேசுறதுக்காக. பேசினாங்க தெரியுமா? ஆனால் ருக்கு அவங்கள வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டா.
ஏய் அவகிட்ட எல்லாம் ஜாஸ்தி பேசாத, அவதான் எல்லாருக்குமே மரியாதை இல்லாம கண்டபடி பேசுறாள்ல, என்ன ஆச்சுன்னே தெரியல. உன்னதான் அக்கான்னு பார்க்க மாட்டேங்கிறா, எங்க அம்மாவையும் மரியாதை இல்லாம பேசுறா. பத்தாதுக்கு இப்போ உங்க அம்மாவையும் பேசியிருக்கா. என்ன ஆச்சுன்னே தெரியல. விடு, அவகிட்ட ஜாஸ்தி வச்சுக்காத.
ஆ சரிங்க.
மகாச்சித்தி, மகாச்சித்தி.
என்ன செல்லம், உள்ள வாங்க.
மகாச்சித்தி, நேத்து நாங்க தாத்தாவையும் ஆச்சியும் பார்க்க போனோம் தெரியுமா? உன்னைய தான் ஆச்சி கூட்டிட்டு வர சொன்னாங்க தெரியுமா? ஜான் சித்தப்பா இன்னைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிச்சு. அப்போ நானும் உங்க கூட வரட்டான்னு கேட்கறதுக்கு வந்தேன்.
ஏய் தினமும் அங்க வந்தா எப்படிடா படிப்ப?
அதெல்லாம் படிச்சுக்கலாம். அங்க போகும்போது தாத்தா கிட்ட போய் கேட்டு படிக்கலாம். இங்க இருக்கும்போது அம்மா சொல்லி தரும், மகா சித்தி சொல்லி தரும், அப்புறம் நீ சொல்லி தருவ. அங்க இருக்கும்போது தாத்தா கிட்ட கேட்டு படிச்சுக்குவேன் தெரியுமா? தாத்தா தான் நிறைய சொல்லி தருவாங்க, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி தருவாங்க தெரியுமா? எனக்கு தாத்தா பக்கத்துல இருந்தா ஜாலியா இருக்கும். ஆச்சியும் இப்போ நல்லா காமெடியா பேசுறாங்க தெரியுமா? எனக்கு ஆச்சி கிட்ட இருந்தா நல்லா நேரம் போயிடுது.
அது என்னடா ஆச்சி காமெடியா பேசுறாங்க? முன்னாடி உங்ககிட்ட அப்படி பேசுறது இல்லையா?
ஐயோ மகாச்சிட்டி, சத்தம் போட்டு கேட்காத. யாராவது கேட்டாங்கன்னு போய் ஆச்சி கிட்ட சொல்லி குத்துவாங்க. ஆச்சி முன்னாடி டெரர் மாதிரி இருப்பாங்க தெரியுமா? ஏய் இங்க வாடா, எழுதுனியாடா, என்னடா பண்ணிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் டிவி பாப்பியா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ அப்படி இல்ல. என்னடா உனக்கு என்னடா வேணும், ஆச்சி கிட்ட கேளு, செஞ்சு தரேன், நல்லா படிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தியா?
ஆமா ஆமா.
சரி மகா, நீ கிளம்பிரு, ஈவினிங் கூட்டிட்டு போவோம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வரேன், சரியா?
ஆ சரிங்க.
அப்ப நான் போய் குளிச்சிய கூட்டிட்டு வரேன் சரியா? இல்லன்னா சண்டைக்கு விடுவா கூப்பிடலன்னு.
ஏய் பாப்பாவை அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சரி மகா சித்தி, நான் போய் அவளையும் கூட்டிட்டு வரேன் சரியா?
சரிடா.
குட் மார்னிங் ருக்கு. என்னம்மா வெளியே போறியா? நான் வேணா உன்னை டிராப் பண்ணவா?
அதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, எனக்கு போக தெரியும்.
இங்க பாரு ருக்கு, எதுனாலும் நீயும் ஜேம்ஸும் பேசி தீர்த்துக்கணும். அதை விட்டு போட்டு சும்மா தேவையில்லாம இப்படி கோவப்படுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? என்னம்மா உனக்கு என்னாச்சு? நல்லா தானே இருந்த?
ஏன் இப்ப மட்டும் என்ன கோணிக்கிட்டா இருக்கேன்? நல்லா தானே இருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போங்க. சும்மா தேவையில்லாம நொய்யி நொய்யி நொய்யின்னு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு.
ஏய் என்னடி, அவன் என் அண்ணன், அவனை மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க, உறைஞ்சு பொல்ல கழட்டி போடுவேன்.
அண்ணனா தூரம் நிக்கிறதோட நிப்பாட்டிக்கணும். நான் எங்க போறேன் எங்க வரேன்னு அவர்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல.
மன்னிச்சிருமா, நான் உன்கிட்ட எங்க போறேன்னு கேட்டது தப்புதான். நான் உன்னை டிராப் பண்ணணுங்கிற எண்ணத்துல தான் கேட்டேனே தவிர மத்தபடி வேற எந்த எண்ணத்துலயும் கேட்கலமா. என்னண்ணே நீ, இவ ஒரு ஆளு, இவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? என்னடி வாய் ரொம்ப தான் நீளுது. இப்ப நான் கேக்குறேன், எங்க போற சொல்லுடி. உன்கிட்ட தானே கேக்குறேன், எங்க போறேன்னு கேட்டேன். காலங்காத்தால கிளம்பிக்கிட்டு அப்படி எங்க கிளம்பிட்டீங்க மகாராணி? எங்க போறேன்னு இப்ப எனக்கு தெரியணும்.
ஏ போற இடத்துல உன்கிட்ட சொல்லணும்னு அவசியமா? அபாஷன் பண்ண போறேன், போதுமா? இப்ப போகலாம்ல, வழிய விடு.
என்னம்மா இப்படி பேசுற? நீ கன்சீவா இருக்கங்கிறது இந்த வீட்டுல யாருக்கும் தெரியாது. சரி உனக்கு தெரியும்ல, எல்லார்கிட்டயும் சொல்லி சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இப்ப குழந்தைய கலைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க. என்னமாச்சி உனக்கு? ஏமா இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவை எடுக்கிற?
இங்க பாருங்க, உங்க வியாக்கியானம்லாம் எனக்கு தேவையில்லை. எது சரி எது தப்புன்னு எனக்கு தெரியும். நானும் படிச்சவதான். இங்க பாருங்க, உங்க வேலை ஏதோ அதை மட்டும் பாருங்க. என் விஷயத்துல நீங்க யாரும் தலையிட வேண்டாம்.
சாரிமா, மன்னிச்சிரு, தப்பா இருந்தா மன்னிச்சிருமா. ஜேம்ஸ், இனி உன் கையில தான் இருக்கு, அவகிட்ட பேசி சால்வ் பண்ணு, கோபப்படாத. சரிண்ணே. ஏய் ருக்கு, நீ குழந்தை உண்டா இருக்குங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இப்படி முட்டாள்தனமா பண்றதுக்கு இருக்க. இங்க பாரு, எங்க மேல கோபத்துக்காக இப்படி எல்லாம் பண்ணலாமா? வா, நாம ரூம்ல போய் பேசுவோம்.
கையை எடு. ரூம்ல போய் பேசுறதுக்கு என்ன இருக்கு? குழந்தை உண்டா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே தாஜா பண்றியா? இங்க பாரு, உன் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, கையெடு.
என்ன ருக்கு, உனக்கு என்ன பைத்தியமா? ஏன் இப்படி நடந்துக்கிற?
நான் தெளிவா தான் இருக்கேன். இங்க பாரு, உன்ன மாதிரி ஒரு ஆள் கூட வாழ்றதே பெரிய விஷயம். எப்ப பார்த்தாலும் அம்மாக்கு கூஜா தூக்கிக்கிட்டு பத்ததுக்கு எப்படி ஆளு நீ? இத்தனை நேரம் என்கிட்ட பேசினியா? முகம் கொடுத்து என்கிட்ட ஏறு எடுத்து பாத்தியா? ஆனா இப்ப நான் குழந்தை உண்டா இருக்கேன்னு தெரிஞ்சதும் ஈனி இழிச்சுக்கிட்டு வர்ற. பொம்பளைங்க என்ன உனக்கு குழந்தை பெத்து போடுற மிஷினா? இங்க பாரு, மத்தவங்க நடந்துக்கிற மாதிரி நான் நடந்துக்குவேன்னு நினைக்காத. எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. நீ எப்பேற்பட்ட ஆளு? அன்னைக்கு காதல் தினம் அன்னைக்கு உன்கிட்ட சந்தோஷமா சொல்ல வந்தா சொல்ல விட்டியா? அன்னைக்கே சொல்லியிருந்தேனா இன்னைய வரைக்கும் ஏன் இழிச்சிட்டு இருப்ப. எல்லாம் நல்லதுக்கு தான். இப்பதானே உன் சுயரூபம் தெரியுது.
என்ன ருக்கு, அறிவு கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? நீ இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு அப்படியே உன் மேல ஆத்திர ஆத்திரமா வருது. அப்படியே சப்பு சப்புன்னு அரையனு போல வருது. ஆனா என்னையும் நான் கட்டுப்படுத்திக்கிட்டு பொறுமையா நின்னு பேசிட்டு இருக்கேன். என்னடி பேசுற? உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் ஏன் இந்த ஊர்ல உள்ள எல்லா பொண்ணுங்களும் இப்படி நினைச்சிருந்தா ஒரு குழந்தை கூட இந்த ஊர்ல இருந்திருக்காது. ஏன் நீயும் நானுமே பிறந்திருக்க மாட்டோம். அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க.
ஐயோடா போதடா சாமி, உன் ஞானோதயெல்லாம். இங்க பாரு, என்கிட்ட பேசுற வேலையே வச்சுக்காத. நேத்து என்ன பேச்சு பேசுன, என்னமோ பாசமழை பொங்கி போய் அங்க போய் அப்படியே உங்க அம்மா பார்த்துட்டு வந்தியே. என்ன என்ன ஸ்க்ரூ கொடுத்தாங்க? பொன்னாடி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுமையா இருந்தா ஒரே அடியா தலைமையில ஏறுற. என்னமோ அபார்ஷன் பண்ணிக்க போறேன்னு சொன்னியா? அறிவு இருக்கா கொஞ்சம்? அது ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணம் முடிஞ்ச உடனே குழந்தை உண்டாகலையேன்னு மாமியாருக்கும் மாமனாருக்கும் ஒவ்வொருத்தர் சொல்லுக்கும் பயந்துகிட்டு எவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு குழந்தை இல்லாம தவிக்கிறாங்க. நீ என்னன்னா ஈஸியா சொல்ற. இங்க பாரு, தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. மரியாதையா ரூமுக்கு போ. அம்மாக்கோ அப்பாக்கோ ஃபோன் பண்ணியிருக்கேன், அவங்க வரட்டும். அவங்க கிட்ட பேசிட்டு என்னன்னாலும் முடிவெடு. இங்க பாரு, என்ன அதிகாரம் பண்ணதுக்கு நீ யாரு? இங்க பாரு, இத்தனை நாளும் உன் மேல அக்காங்கிற பாசம் இருந்துச்சு. ஆனா இப்ப அது துளியும் இல்ல. நீ சரியான சுயநலவாதி. உனக்கு எது தேவையோ அதுக்காக மத்தவங்களை பலிகடா ஆக்கிருவேன். என்ன உன் தங்கச்சின்னு கூட பார்க்காம அவமானப்படுத்திட்டு இப்ப நல்லவ மாதிரி பேசுறியா? இங்க பாரு, நீ இப்ப புது பணக்காரி, என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. என்னடி சொன்ன? நானா சுயநலம் புடிச்சவ? ஏய், என்னைக்காவது ஒரு நாள் நான் அப்படி நினைச்சிருப்பனா? புது பணக்காரியா? என்னடி பேச்சு இதெல்லாம்? என்ன பார்த்தா அப்படி நடந்துக்கிற மாதிரி தெரியல, உன்னை பார்த்தாதான் எனக்கு வித்தியாசமா தெரியுது. என்ன இருக்கு அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க? நான் அத்தைக்கு சப்போர்ட் பண்றேன், அது உனக்கு பிடிக்கல, அதுக்காக உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவியா? என்னடி பேசுற? அவங்க மனுஷி தானே, அவங்க திருந்திட்டாங்கன்னு நாங்களா நம்புறோம். ஆனா உனக்கு மட்டும் அவங்க மேல அப்படி என்ன வெறுப்பு? இப்பதானே புரியுது. என்ன புரியுது? இல்ல என்ன புரியுதுன்னு கேட்டேன்.
உனக்கு பண பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு புரியுது. அத்தை இங்க இருந்தா எங்க உன் இஷ்டத்துக்கு சுத்த முடியாது, செலவு பண்ண முடியாது, கொத்துச்சாவி உன் கையில இருந்து வேற போயிட்டு அப்படிங்கிறதுல அவங்கள விரட்டி இருக்க. பத்தாதுக்கு சொத்தை உன் பேர்ல எழுதி கொடுத்தவங்க எப்பனாலும் திரும்ப கேட்கலாங்கிற எண்ணம் உனக்கு வந்திருக்கு. அதனாலதான் இத்தனை படபடப்பும் இம்புட்டு கோபமும். அன்னைக்கு நான் அக்கா கிட்ட சாவியை வாங்கி கொடுத்ததுல இருந்து தானே உனக்கு என்ன கண்டா எரிச்சலும் கோபமும் ஆங்காரமும் வருது. இல்லைன்னு சொல்லு பாப்போம். நீ என்ன வேணாலும் காரணம் சொல்லு, எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கல. ஏன் என்னை விட உனக்கு அவங்க ரொம்ப வசதியா போயிட்டாங்க அப்படித்தானே? எப்ப உனக்கு அவங்க ரொம்ப வசதியா போனாங்களோ அப்பவே எனக்கு உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ யாரோ நான் யாரோ, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். என்ன கேள்வி கேட்க உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
உன்னை அவ கேள்வி கேட்கவும் வேண்டாம், நீ எதுவும் பேசவும் வேண்டாம். எதுனாலும் உங்க அம்மா அப்பா வந்து பேசட்டும், அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணணுமோ அதை முடிவு பண்ணிக்கோ. இனி மகா உன் விஷயத்துல தலையிடவே மாட்டா. உனக்கு எது சரின்னு படுதோ அதை நீ செய். வா மகா.
ரொம்ப சந்தோஷம், கிளம்புங்க. உனக்கு என்ன, உனக்கு வேற தனியா சொல்லணுமா? அதான் எங்க அம்மா வருதுல, அதுகிட்டே நான் பேசிக்கிறேன். ஆனா யாரு வந்து பேசினாலும் ஏன் முடிவுதான் கடைசி, அத ஞாபகத்துல வச்சுக்கோ.
ஆவண்டி அண்ணி, அவங்கள நீ ரொம்ப தான் கஷ்டப்படுத்துற. இங்க பாரு ருக்கு, நீ பண்ற எதுவுமே சரியில்லை. பாவம் அவங்க, அவங்கள ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துற? அவங்கள புரிஞ்சுக்கவே மாட்டியா?
எனக்கு எது சரி எது தப்புன்னு தெரியும். நீ ஒன்னும் அவளுக்கு ஜால்ரா தூக்க வேண்டாம், உன் வேலையை போய் பாரு.
ச்சே, பைத்தியக்காரி, ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாளோ? எல்லாரையும் நிம்மதி இல்லாம படுத்தி எடுக்கிறா.
என்னாச்சு மம்மி? ஆச்சியை போய் பார்க்க போலாம் அப்படின்னு சொன்ன இன்னும் ஏன் போல?
அப்பாவை ஆளை காணும்டி, வரேன்னு சொல்லிட்டு போனாரு, எங்க போனாருன்னே தெரியல. எவ்வளவு நேரமா நானும் உட்கார்ந்துருக்கேன்.
நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரட்டா? என்னடி பாப்பா, ரெடி ஆயிட்டியா? நமக்கு ராம் ஜான் சித்தப்பா வெயிட் பண்ணுவாங்க. அம்மா நீயும் வாடியா? இல்ல அண்ணன் அப்பா வாடன்னு சொல்லிச்சான். அப்பா இன்னும் வாடவே காணும் தெரியுமா? எங்க போச்சுன்னு போய் பாட்டு வா. என்னடி சொல்ற? அப்பா வாடன்னு சொல்லிச்சா? அப்பா இன்னைக்கு ஆபீஸ் போலையா? அதெல்லாம் தெரியல. அப்படியே நம்மள ஆச்சி வீட்டுல கொண்டு விட்டுட்டு அப்படியே போக மாட்டோம். அதுவும் சரிதான். எங்கப்பா போயிட்ட? உனக்காக தான் நாங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? ச்சீ, வாக்கிங் போனா சீக்கிரம் வர மாட்டியா? சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வாப்பா.
சரிடி, நீங்க போய் ஜான் சித்தப்பா கிளம்பிட்டானான்னு பாருங்க. அப்பா 5 மினிட்ஸ்ல ரெடி ஆயிடுறேன்.
சரிப்பா. வாழ சித்தப்பா கிளம்பிட்டாங்களான்னு பாப்போம். சரிடி பாப்பா.
எவ்வளவு நேரமா கிளம்பி உட்கார்ந்துருக்கேன், எங்க போனீங்க? வாக்கிங்க போனீங்க?
ஐயோ, அதை ஏன் கேட்க, பெரிய பிரச்சனையா நடந்துட்டு இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? என்ன பிரச்சனை?
அந்த ருக்கில கண்டபடி பேசுறா. ஐயோ, அவகிட்ட நான் ஏமா இப்படி எல்லாம் பண்றேன்னு கேட்டேன். உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படி இப்படின்னு பேசிட்டா தெரியுமா? நம்ம வீட்டுல இதுக்கு முன்னாடி யாருமே அப்படி பேசினது இல்ல. எனக்கு அதை கேட்டதுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஏங்க மகா வேற மாதிரி ருக்கு வேற மாதிரி, நீங்க ஏன் அவகிட்ட போய் வாய் கொடுக்குறீங்க?
இல்லடி, அவ கிளம்பி எங்கேயோ போயிட்டு இருந்தா. நான் தான் எங்கேயாவது டிராப் பண்ணுமாமா, எங்க போறேன்னு கேட்டுட்டேன். எங்க போறேன்னு கேட்டது ஒரு தப்பா? அதுக்கு அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா தெரியுமா? எல்லாம் உன் போற இடம்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா, அப்படி இப்படின்னு சொல்றா தெரியுமா?
உங்களுக்கு எதுக்கு? அவ எங்கேயும் போயிட்டு போறா, நீங்க இப்ப சரி உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருங்க. ஏங்க அவ மகாக்கே மரியாதை கொடுக்க மாட்டேக்கா, நீங்க எதுக்கு அவகிட்ட பேசுறீங்க?
நீ சொல்றது சரிதான், ஆனா மனசு கேட்கல தெரியுமா? அவ கன்சீவா இருக்கலாம், அபார்ஷன் பண்ணதுக்காக ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. எனக்கு அதை கேட்ட உடனே எவ்வளவு ஆத்திரம் வந்துச்சு தெரியுமா? ஆனா என்னையே நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். பாவம் ஜேம்ஸ் எவ்வளவு கஷ்டப்படுவான். கொஞ்சம் கூட இந்த பொண்ணு புரிஞ்சுக்கவே மாட்டேக்கா. என்ன சொல்றதுன்னே தெரியல. மகாவும் அவளுக்கு அட்வைஸ் சொல்லிட்டு இருந்தா. ஆனா அவ மரியாதை இல்லாம மகாவா என்னவெல்லாம் பேசுறா தெரியுமா?
என்னங்க சொல்றீங்க? மாசமா இருக்காளா? அது அபார்ஷன் பண்ண போறாளா? என்ன சொல்றீங்க? ஏங்க கல்யாணம் முடிஞ்சு கன்சீவ் ஆகுறது எவ்வளவு பெரிய விஷயம். இவ என்னன்னா பைத்தியக்காரத்தனமா அபார்ஷன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. நீங்களும் கேட்டுட்டு அப்படியே வந்துட்டீங்களா? அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணீங்களா இப்படி எல்லாம் பேசுறானே?
அதெல்லாம் சொல்லியாச்சு. அந்த பொண்ணு கேக்குற மாதிரி எனக்கு தெரியல. இந்த வீட்டுல என்னெல்லாமோ குழப்பம் நடக்குது. ஐயோன்னு இருக்கு எனக்கு.
நாம என்னங்க செய்ய முடியும்? அவ தலையெழுத்து சொல்றது சொன்னா திருத்திக்கணும். இவ நம்ம எலிசபெத்துக்கு மேல இருப்பா போல இருக்கே.
ஆமாடி, இவளை பார்க்கும்போது உன் தங்கச்சிய கூட ஏதாவது ஒரு வகையில சேர்த்துக்கலாம் போல இருக்கு. அவளாது சொல்ற பேச்சு கேப்பா. ஆனா இவ புருஷன் சொல்றதையும் கேட்க மாட்டேக்கா, அக்கா சொல்றதையும் கேட்க மாட்டேக்கா, ஜான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. என்ன செய்யறதுன்னே தெரியல. பாவம் அவங்க அம்மா நேத்து தான் வந்து சத்தம் போட்டுட்டு போனாங்களாம். இப்ப அவங்களுக்கு வேற இது பெரிய தலைவலியெல்லாம் இருக்கும்.
ஏங்க அத்தையை விட்டு பேச சொல்லலாமா? அம்மா கிட்ட சொல்லிட்டா அவங்க பாத்துக்குவாங்கல்ல. அத்தையும் மாமா வந்து பேசினா ஒருவேளை கேப்பால்ல.
நீ வேற ஏண்டி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எரியுத தீயில எண்ணெயை தூக்கி ஊத்த சொல்ற? இங்க பாரு, எங்க அம்மாவை கண்டாலே அவளுக்கு பிடிக்கல. இந்த பிரச்சனையே சாவி கொத்த உன் கையில கொடுத்ததுதான். அன்னைக்கு மகா உன் கையில கொடுத்துட்டாளாம். அத மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்ப வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்கா. நீ என்னன்னா இந்த நேரத்துல எங்க அம்மா வர சொல்லணுங்கிற? அடியே வேற வினையே வேண்டாம்.
ஏங்க அப்ப ஒண்ணு பண்ணட்டா, இந்த சாவியை கொண்டு அவகிட்டயே கொடுத்துறேன். அவ நார்மல் ஆயிருவாள்ல. இந்த சாவினால தானே இவ்வளவு பிரச்சனையும், அவளே பாத்துக்கட்டும். எனக்கு என்ன, எனக்கு இதுல எந்த மன உளைச்சலும் இல்லைங்க.
நீ அப்பாவி, உன்னை நினைச்சா எனக்கு வினோதமா இருக்கு. என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு அந்த சாவி மேல எந்த உள்நோக்கமும் இல்லையா?
என்னங்க பெரிய சாவி, வயிற்றுக்கு நிறைவா சாப்பாடு கிடைக்குது. பத்தாதுக்கு என் பிள்ளைங்க என்கிட்ட சந்தோஷமா இருக்காங்க. நீங்களும் என்னை நல்லா பாத்துக்கிறீங்க. எனக்கு ஏதாவது தேவைன்னா எல்லாம் வாங்கி தரீங்க. அதுக்கு மேல அந்த சாவியை வச்சு நான் என்னங்க செய்ய போறேன்? குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், அதுதானே முக்கியம்.
ஏய், நீ வெகுளித்தனமா பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு எப்பவுமே பணத்து மேல ஆசை வந்தது இல்ல, அதனால இப்படி பேசுற. ஆனா அந்த ருக்கு கிட்ட நீ இப்ப கொண்டு கொடுத்தா அவ பிச்சையா போடுறேன்னு உன்னை பார்த்து கேப்பா. கண்டிப்பா அப்படித்தான் கேப்பா. ஐயோ, அவ பேசின பேச்ச பாக்கணுமே, எனக்கே தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல இப்படி வார்த்தைகளை கேட்டதே இல்ல. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன பேச்சு பேசுறா.
ஏங்க பேசுறா பேசிட்டு போறா. ஆனா அவ பேசுறதுக்காக நாம பொறுமையா இருந்தா நாளைக்கு அபார்ஷன் பண்ணிட்டு வந்துட்டானா என்ன செய்யறது? ஜேம்ஸ் பாவங்க, அவனை பத்தியும் நாம நினைக்கலல்ல. அவன் எனக்கு மூத்த குழந்தை மாதிரி, அவன் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். ஜானும் ஜேம்ஸும் எவ்வளவு பாசமா என்கிட்ட இருப்பாங்க. அவன் கஷ்டப்படுறதுக்கு பார்த்துட்டு நம்ம வேடிக்கை பார்க்க முடியுமா? எனக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. இந்த சாவினாலதான் இத்தனை பிரச்சனையும்னா முதல்ல அதை கொண்டு நான் அவகிட்ட கொடுக்குறேன்.
ஏய், நான் உனக்கு செல்லமா வச்ச பேரு மட்டும் ஏஞ்சல் இல்ல, நீ எப்பவுமே எனக்கு ஏஞ்சல் தான். இங்க பாரு, உன்ன மாதிரி ஒரு குணம் யாருக்குமே இல்ல. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீயும் மகாவும் இந்த குடும்பத்தை தாங்குற தூண் மாதிரி இருக்கீங்க. ஆனா ருக்கு தான் இந்த குடும்பத்துல உள்ள தூணை உடைக்க வந்த மாதிரி இருக்கா. எனக்கு ஒரு பக்கம் வேதனையா இருந்தாலும் ஒரு பக்கம் உன்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
ஏங்க அதெல்லாம் பேச நேரம் இல்லைங்க. இந்த சாவினாலதானே இத்தனை பிரச்சனையும். சாவியை கொடுத்துட்டா அவ சந்தோஷமாயிருவா, குழந்தை பெத்துக்குவா. நான் போய் கொடுத்துட்டு வரட்டா?
கொஞ்சம் பொறுடி, இப்ப வேண்டாம். இப்ப அவ மூடும் சரியில்லை. நீ போனா அவ எதையாவது பேசுவா. நாளைக்கு பார்த்து பேசிட்டு பக்குவமா கொடுக்கலாம். முதல்ல அம்மாவை பார்த்து பேசும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு கேட்டுட்டு அப்புறமா செய்வோம்.
சரிங்க.
I love you செல்லம்.
போ, நான் பாத்துட்டேன். ஓட்டக்கண்ணு கூடயே பாத்துட்டேன். நீ இன்னும் குளிக்க போகாம என்னப்பா பண்ணிட்டு இருக்க? எடி பாப்பா, அப்பா அம்மாக்கு முட்டை கொடுக்கு பாரு. போ, கண்ணு தொடக்கட்டா.
ஏன் பொண்டாட்டி அவ? அவளுக்கு ஒரு முத்தம் கொடுக்க கூட உரிமை இல்லையா? கண்ணை திறக்கட்டா நான் கேக்குறேன். தெரடா தெர, இங்க ஒன்னும் நடக்கல.
தொடக்கடே தொடக்கடே தொடக்கடே. போ, ஜான்சி பழம் கிளம்பிட்டு தெரியுமா? நீ இன்னும் கிளம்பாமே நின்னுகிட்டு குளிக்க கூட போல. இங்குள்ள வேகமா போ சொன்னது ஏத்துக்கிட்டானா. சீக்கிரம் குளிச்சிட்டு வாப்பா.
உங்க அம்மா பேசிக்கிட்டே இருந்தா டைம் ஆயிட்டு ஒரு 5 மினிட்ஸ். அப்ப அப்படியே மேல தண்ணியை ஊத்திட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துடுறேன், சரியா?
நாட்டமா நாடும், ஒழுங்கா குளிச்சிட்டு வாப்பா.
சரிடா. ஏய், இன்னும் என்ன உம்முன்னு இருக்க? போ, அம்மாக்கு எதெல்லாம் எடுத்து வச்சியோ அதெல்லாம் எடுத்துட்ட மறந்துடாம.
ஆ சரிங்க.